அத்தியாயம் 26. கௌதம் மிகவும் சந்தோஷமாய் இருந்தான். பிரபா தன்னிடம் பேசியதை ஊர்மிளா உடனே போன் பண்ணி சொல்லிவிட்டாள். மேம் எங்க அப்பா கிட்ட வந்து பேசுறேன்னு சொல்லியிருக்காங்க என்றவுடன், உங்க அப்பா சொல்றது இருக்கட்டும், டாக்டர் மேம் என்ன சொல்றீங்க என்று அவளை கேட்டான். டாக்டர் மேமுக்கு சம்மதம் இல்லாமலா உங்களுக்கு போன் போட்டு சொல்ல போறாங்க? இது கூட தெரியல. அதை விட பெரிய ஜோக் என்னன்னா, மேம் என்ன சொன்னாங்க தெரியுமா தம் மகனை பத்தி என்று நிறுத்தினாள். என்ன சொன்னாங்க என்று கேட்டவனுக்கு, அவங்க பையன் மாதிரி யாருமே உலகத்துல கிடையாதாம், அத்தனை நல்ல பிள்ளையாம், வாயில விரல வச்சா கூட கடிக்க தெரியாது அப்படின்னு சொன்னவங்க அவன் இது வரைக்கும் யாரையும் காதலிக்கலாமா? அப்படி காதலிச்சிருந்தா என்கிட்டதான் ஃபர்ஸ்ட் சொல்லியிருப்பான். அவ்வளவு நல்ல பையன், நான் கிழிச்ச கோட்டை தாண்ட மாட்டான். அதனால என் பையன் கிட்ட உன்னை பத்தி சொல்லிட்டு உங்க அப்பா கிட்ட பேச வரேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா உண்மையிலேயே அவங்க பையன் எவ்வளவு பெரிய கேடின்னு எனக்கு தானே தெரியும் என்று சொல்லவும், என்னையவே கேடின்னு சொல்றேல, உனக்கு எவ்வளவு தைரியம் ஹஹஹா என்று உரத்து சிரித்தவன், எங்க அம்மாவுக்கு என் மேல ரொம்ப நம்பிக்கை, அந்த நம்பிக்கையை நான் இதுவரை காப்பாத்திட்டு வரேன். அதனால இப்பவும் அதை காப்பாத்திட்டு இனிமே உன்னை மீட் பண்றேன். இன்னைக்கு எப்படியும் என்கிட்ட அம்மா பேசுவாங்கல்ல, அப்ப அந்த பொண்ணு அம்மா எனக்கு பாத்திருக்கீங்க, அவளை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சா என் உயிருக்கு உத்தரவாதம் கிடையாதுமா. அவளுக்கு கோபம் வந்துட்டு என்றால் என் கண்ணம் முதல்ல பழுத்துடும், அடுத்து எதை வச்சு அடி விழும்னு தெரியாதுமா. நீங்க இதுவரை ஒரு அடி கூட அடிக்காத உங்க செல்ல மகனை அடிச்சே கொன்னுடுவா. உங்களுக்கு அவதான் மருமகளா வரணும்னா உங்க விருப்பம் தான் என் விருப்பம்னு ரெண்டு கண்ணையும் கசக்கிடுறேன், எப்படி வசதி என்றவனுக்கு அவள் டக்கென்று போனை கட் செய்து தன் கோபத்தை காட்டினாள். போனை வைத்தவன் வாய்விட்டு மகிழ்ச்சியுடன் சிரித்தான். உள்ளே வந்த வினோத், என்ன கௌதம் ரொம்ப சந்தோஷமா இருக்க போல இருக்கு, என்ன விஷயம் என்று கேட்டவனுக்கு பதில் சொல்லாமல் அழகாய் புன்னகைத்தவனை, சரி அண்ணா தெங்க வந்ததும் சிக்கிட்டாங்க போல இருக்கு என்று மனதுக்குள் நினைத்தவன் கௌதமிடம், அது எப்படி இந்தியாவுல கால் வச்சு 6 மாசம் கூட ஆகல, உனக்கு கூட ஆள் சிக்கிருச்சு. ஆனா இங்கேயே பிறந்து வளர்ந்த அக்மார்க் நல்ல பையன் ஒருத்தன் இருக்கிறது ஒருத்தர் கண்ணுக்கும் தெரியலையா? டேய் வினோத், நீ வேஸ்டடா என்று புலம்பிய நண்பனை, டேய் அழாதடா, அதுக்கெல்லாம் ஒரு மச்சம் வேணும்ல என்று சொல்லி கடுப்பேற்றினான். ஏன் சொல்ல மாட்ட, எங்க அப்பா என்னடானா கௌதம் மாதிரி இரு, கௌதம் பாரு எவ்வளவு பொறுப்பா இருக்கான், எவ்வளவு டிசிப்ளினா இருக்கான் அப்படின்னு நான் அவர்கிட்ட மாற்ற நேரம் எல்லாம் உன்னோட பிராணம் பாடியே என் காதை ஒரு வழி பண்ணிடுறார். ஆனா நீ இங்க என்னடானா ஜம்முன்னு ஒரு ஆளை லவ் பண்ணிட்டு அவங்க கிட்ட அப்பப்ப கடலை போட்டுட்டு இருக்க. நானும் வாக்கிங் போகும்போதும் வெளியில போகும்போதும் யாராவது ஒருத்தராவது நம்ம பர்சனாலிட்டிக்கு மயங்குவான்னு பாக்குறேன், ஒன்னும் நடக்கலையே என்று அபிநயம் பிடித்தவனை, போடா அரட்ட, இந்த வாயை குறைச்சிட்டு செயலை காட்டு என்று நண்பனின் முதுகில் ஓங்கி ஒரு தட்டு தட்டினான். வினோத், நான் வீட்டுக்கு கிளம்புறேன், நீ நான் சொன்ன வேலையை முடிச்சுட்டு அதை மெயில் பண்ணிட்டு அப்புறம் போ, ஓகே என்றவன் தன் கார்கியை எடுத்துக்கொண்டு வெளியேறினான். அன்று சீக்கிரமே வீட்டுக்கு வந்த மகனை, என்ன கௌதம் இன்னைக்கு சீக்கிரம் வந்துட்ட, இல்லைன்னா 11 மணி வரை ஆகும், சரி வா, நானும் இன்னும் சாப்பிடல, சேர்ந்து சாப்பிடலாம் என்றவாறு டைனிங் ஹாலுக்கு நடந்தாள்.
ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு வந்து அம்மாவின் அருகில் உட்கார்ந்தவன், என்னம்மா அது என்றான். அட, ரொம்ப நல்லா இருக்கும், சூடா சாப்பிட்டாதான் டேஸ்டும் அதிகம். இன்னைக்கு நீ லேட்டா வந்தாலும் நானே முழிச்சிருந்து சூடா ஊத்தி தரணும்னு நினைச்சிருந்தேன். ஆனா நீ சீக்கிரம் வந்துட்ட, சாப்பிடு. ஸ்வீட் வேணும்னா வெண்ணையும் சர்க்கரையும் தொட்டுக்கோ, காரம் வேணும்னா தேங்காய் சட்னி வச்சுக்கோ, ரெண்டு காம்பினேஷன் இருக்கு, ஒன்னு ஒன்னா சாப்பிடு என்றாள். அம்மா, நீங்க இங்க வந்த பிறகு விதவிதமா சமைக்க சொல்லி சாப்பிடுறீங்க, ஏன் இதெல்லாம் நம்ம ரொச்சட்டர்ல இருக்கும்போது பண்ணல என்றவனுக்கு, டேய், பாரம்பரிய உணவுங்கிறது அந்தந்த நாட்டுல விளையிற உணவுப் பொருள் வச்சு பண்றது, அங்க இதுக்கு தேவையான அத்தனை பொருட்களும் கிடைக்காது, அதனால பண்ணல என்று பதில் கொடுத்தாள். ஒரு தோசை சாப்பிட்டு விட்டு, பாட்டி சூப்பர் என்று கிச்சனில் அடைவார்த்து கொண்டிருந்த மாமிக்கு thank பண்ணியவன் அம்மாவிடம், அம்மா உங்ககிட்ட ஒரு விஷயம் நான் சொல்லவே இல்லை, வந்த உடனே இருந்த பசியில மறந்துட்டேன் என்று கூறி தான் இந்தியாவுக்குள் காலடி வைத்த தினத்தை நினைவு கூர்ந்தான். என்னடா விஷயம் என்ற அம்மாவிற்கு அன்று விமான நிலையத்தில் நடந்ததை கூறியவன், வந்த உடனே எனக்கு கிடைச்ச வரவேற்புல நான் ஷாக் ஆகிட்டேமா என்றான். என்னது, உன்ன அடிச்சாளா? எதுக்கு? கீழே விழாம பிடிக்கத்தானே செஞ்ச, அதை பார்த்துட்டு வேணு அங்கிள் சும்மா இருந்தாரா? இதை நான் அவர்கிட்ட கேக்குறேன். அம்மா அதெல்லாம் வேண்டாம், நானே கேட்டுட்டேன். அதுக்கு அந்த பொண்ணு யாரோ வேணும்னு மேல வந்து மோதிட்டாங்கன்னு நினைச்சேன்னு சொல்லிட்டா. சரி, அது நடந்து நாளாச்சு, உங்ககிட்ட எதுவும் சொல்லாம விட்டதில்லையா, இதை மறந்துட்டேன்னு சொன்னேன், அவ்வளவுதான். ஆமா, நீங்க அன்னைக்கு ஒரு டாக்டர் நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தீங்களே, அவங்க யார்? பேச்சை மாற்றினான். ஆமாம் கௌதம், நானே உன்கிட்ட பேசணும்னு நினைச்சேன். எங்க ஹாஸ்பிட்டல்ல தான் ஒர்க் பண்றா, பிஜி சேர கோச்சிங் சென்டர் போயிட்டு இருக்கா. மிடில் கிளாஸ் தான், எனக்கு அதெல்லாம் பெருசா தெரியல. எனக்கு அவளை ரொம்ப பிடிச்சிருக்கு, உனக்கும் அவளை பிடிச்சா நான் அவங்க அப்பா கிட்ட பேசுறேன் என்றாள். அப்படியாம்மா, அன்னைக்கு கொஞ்ச நேரம் தான் அவங்கள பார்த்தேன், சரியா முகம் ஞாபகம் இல்ல என்று தாடியை தேய்த்தவனே, அப்போ ஒண்ணு பண்ணு, நாளைக்கு ஒரு 3 மணிக்கு ஹாஸ்பிட்டல் வா, அவ 4 மணிக்கு தான் டியூட்டி முடிஞ்சு போவா, நீ என்ன பார்க்க மாதிரி வா, அப்படியே பார்த்துட்டு ஓகே சொல்லு என்றாள். ஓகேமா டன் என்றவன் அம்மாவிடம் குட் நைட் சொல்லிவிட்டு தன் ரூமுக்குள் நுழைந்து கொண்டான். கௌதம் மறுநாள் போன் பண்ணுவான் என்று எதிர்பார்த்த ஊர்மிளா அவன் போன் பண்ணவில்லை என்றதும் நிஜமாவே நம்ம மேல கோபம் போல இருக்கு என்று நினைத்தாள். 3 மணிக்கு பிரபாவிடமிருந்து போன். ஊர்மிளா, கொஞ்சம் வேணு சார் கேபினுக்கு வாமா என்றாள். அவள் அங்கு சென்றதும், ஊர்மிளா, ஃப்ரீ சர்வீஸ் பண்ண இன்ட்ரெஸ்ட் இருந்தா சொல்லுங்க, நெக்ஸ்ட் மந்த் ஒரு கேம்ப் அரேஞ்ச் பண்றாங்க, அதுல சர்வீஸ் பண்ணலாம் என்றாள். ஷூர் மேம் என்று ஊர்மிளா சொல்லவும், உங்க ஃப்ரெண்ட் சர்க்கிள்ல யாரும் வில்லிங்கா இருந்தா சொல்லுங்க என்று பிரபா சொல்லிக் கொண்டு இருந்தபோது, ஹாய்மா என்று கௌதம் உள்ளே நுழைந்தான். ஹலோ அங்கிள் என்று வேணுவுடன் கை குலுக்கி விட்டு அருகில் இருந்த ஒரு சேரில் அமர்ந்தான். மகனை பார்த்ததும் அவன் நேற்று சொன்னது நினைவுக்கு வந்தது. உடனே அவள் வேணுவிடம் திரும்பி, ஆமா, நேத்து தான் கௌதம் சொன்னான், அவனை யாரோ ஒரு பொண்ணு ஏர்போர்ட்ல அடிச்சுட்டாளாமே, நீங்க கூட இருந்துமா பாத்து கொண்டிருந்தீங்க? நானே என் பையனை அடிச்சதில்ல, நீங்க அவகிட்ட கேட்கலையா என்று பொரிந்தாள். சம்பந்தப்பட்ட இருவரும் எதிரெதிரே இருக்க வேணுவின் நிலைமை தர்ம சங்கடமாய் இருந்தது. ஊர்மிளாவின் நிலைமை அதைவிட மோசமாய் இருந்தது. விட்டால் அழுது விடுவாள் போல இருக்க அவள் முகத்தை பார்த்து கொண்டே கௌதம் அம்மாவை சமாதானப்படுத்தினான். ஆமா, அது ஏதோ தவறா நினைச்சு நடந்துச்சு, அதுக்கு உடனே சாரி சொல்லிட்டாங்க என்றவனுக்கு, சாரி சொல்லிட்டா ஆச்சா? ஒரு ஜென்டில்மேன் கையை நீட்டி அடிச்சா என்ன நடக்கும்னு தெரியுமா? ஏதோ நீயா கண்டு சரின்னு விட்டுட்ட. இதே ஒரு கெட்டவனா இருந்தா அவன் பழி வாங்குறேன்னு ஏதாவது பண்ணினா அந்த பொண்ணோட நிலைமை, அதையெல்லாம் யோசிக்க வேண்டாமா என்று உண்மை நிலையை எடுத்து உரைத்தாள். அதற்குள் கோபத்தில் சிவந்த முகத்தை அழுந்து துடைத்து கொண்டு ஊர்மிளா, ஓகே மேம், எனக்கு கிளாஸுக்கு நேரம் ஆயிடுச்சு என்று வேணுவிடமும் பிரபாவிடமும் சொல்லிக் கொண்டு கிளம்பினாள். அவள் சென்றதும், அம்மா நீங்க என்ன வர சொல்லிட்டு வேற ஏதோ பேசிட்டு இருக்கீங்க என்றவன் அவள் கோபத்தில் போவதை பார்த்து அவளை சமாதானப்படுத்தும் நோக்கத்துடன், அம்மா இப்ப வரேன் என்று கூறிவிட்டு கிளம்பினான். எதுவுமே பேசாமல் உட்கார்ந்திருந்த வேணுவை பார்த்து, என்ன நீங்க ஒண்ணுமே சொல்லாம உட்கார்ந்திருக்கீங்க என்று கேட்டாள். என்னத்த சொல்ல, இப்ப இங்க என்ன நடந்ததுன்னு நீ பார்த்தியா என்று கேட்டதும் அவள் இல்லை என்று தலையசைக்க, கௌதம் இப்ப எதுக்கு வந்தான் அதை சொல்லு முதல்ல என்றார். அவள் விபரத்தை சொன்னதும் வாய்விட்டு சிரித்தவர், உன் பையன் நம்ம எல்லாரையும் முட்டாளாக்கிட்டு போயிட்டான் என்று மீண்டும் சிரித்தார். புரியாமல் விழித்தவளிடம் நடந்ததை சொல்லி, என்னோட கெஸ் சரினா இப்ப கௌதம் அவளை சமாதானப்படுத்த பின்னாலேயே போயிருப்பான் என்றவர் மீண்டும் சிரித்தார். அசடு வழிய சிரித்த பிரபாவிடம், இந்த காதல் தான் மனுஷனை என்ன பாடுபடுத்துது பாரேன் என்றவர், அதுதானே உன்னையும் இந்த நிலைமையில வச்சிருக்கு என்றார். கோபத்தில் தன் டூவீலரை எடுத்த ஊர்மிளாவிடமிருந்து சாவியை லாவகமாக பிடுங்கிய கௌதம், ப்ளீஸ் சாரி உர்மி, நான் உன்னை கொண்டு போய் கிளாஸ்ல விடுறேன். அம்மா இப்படி கேட்பாங்கன்னு எனக்கு தெரியாது. ஐம் சாரிடா செல்லம். இப்ப என்ன உனக்கு திரும்பவும் கோபம் அவ்வளவுதானே? காரில் ஏறு, இன்னொரு கண்ணத்தை காட்டுறேன், அதுல ஒண்ணு கொடு என்றான். அவன் சொன்ன விதத்தில் சட்டென்று சிரித்துவிட்ட ஊர்மிளா, இப்படி என்ன மாட்டி விடுவீங்க, எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல என்றாள். அவள் சிரிக்கவும், நல்ல வேளை தப்பிச்ச, உண்மையை நினைச்சு இன்னொரு கண்ணத்துல ஒரு அடிவிட்டா என்று நினைத்தவன் அவளை அழைத்து கொண்டு காருக்கு சென்றான். நான் கிளாஸுக்கு போகணும் என்று அவள் சொன்னது அவன் காதிலேயே விழவில்லை. கௌதம், நான் கிளாஸுக்கு போகணும்னு சொல்லிட்டு இருக்கேன் என்றவளிடம், பிஜில என்ன மேஜர் என்றவனுக்கு, மேம் மாதிரி கார்டியாலஜிஸ்ட் என்றாள். அதுக்கு எதுக்கு கிளாஸுக்கு போற? எங்க அம்மா கிட்ட கேளு, உனக்கு பாடம் சொல்லி தருவாங்க. என்கிட்ட கேளு, ஓபன் ஹார்ட் சர்ஜரி எப்படி பண்றதுன்னு சொல்லி தருவேன் என்றவனிடம், மேம் சொல்லி தருவாங்க, நீங்க என்ன சொல்லி தருவீங்க என்று ஆரம்பித்தவள் அவன் சொன்ன பதிலில், ச்சே, உங்களை போய் உங்க அம்மா நம்புறாங்களே, ஃப்ராடு ஃப்ராடு என்று தன் கையால் அவளை மொத்தினாள். இப்பதானே எங்க அம்மா என் பையனை அடிச்சது யாருன்னு கேட்டாங்க, அதுக்குள்ள இப்படி தனியா கூட்டிட்டு வந்து அடிக்கிற? சரி, நாளைக்கும் உன்னை எங்க அம்மா கிட்ட மாட்டி விடுற வேண்டியதுதான் என்றான்.
சொல்லுங்களேன், என் வாய் என்ன சும்மாவா இருக்கும், நானும் சொல்லுவேன்ல என்றவளிடம், என்ன சொல்லுவ? மேம் உங்க பையன் இப்படி இப்படி பேசுறாருன்னு சொல்லுவியா என்ன என்று தன் புருவத்தை உயர்த்தியவனின் பார்வையில் அவள் முகம் சிவந்தாள். இப்ப எங்க போறீங்க என்றவளுக்கு, என் ஆபீஸ், அதை நீ பார்க்க வேண்டாமா? அங்க போயிட்டு அப்புறம் உன்னை ஹாஸ்பிட்டல்ல விடவா? உன் வண்டியை எடுத்துட்டு வீட்டுக்கு போகலாம் என்றான். அங்கு சென்றதும் அவளை பார்த்த வினோத், அட இவங்க அந்த ஏர்போர்ட் பார்ட்டி என்றதும் ஊர்மிளா விழித்தாள். என்ன பாக்குற? உங்க டாக்டர் வேணு அங்கிள் சன், என் ஃப்ரெண்டு வினோத். டே வினோத், இவங்க டாக்டர் ஊர்மிளா, உனக்கு அண்ணி என்றான். ஓ, அப்படி போகுதா கதை? கௌதம், எதுக்கும் தப்பு எதுவும் பண்ணினா முதலே பெர்மிஷன் வாங்கிக்கோ, இல்லனா அண்ணி கையால உனக்கு பூஜை தான் என்றவனிடம், டே கிளம்புடாரட்ட, நானே இப்பதான் அவளை இங்க கூட்டிட்டு வந்திருக்கேன், இவன் ஒருத்தன் நேரம் காலம் தெரியாம என்று கௌதம் புலம்பவும் வினோத், ஓ ஓ பூஜை வேலைக்காரடியா இருக்காத அப்படிங்கிற. டேய் அது எப்படிடா ஒரு ஆள் மாட்டினதும் ஃப்ரெண்ட்ஸை எல்லாம் கலட்டி விட்டுடுறீங்க, அது மட்டும் புரியவே மாட்டேங்குது என்றான். அதுவா, உனக்கு மாட்டும் போது புரியும், இப்போ இடத்த காலி பண்ணு என்று அவனை கழுத்தை பிடித்து வெளியே தள்ளாத குறையாக அனுப்பிவிட்டு, ஷப்பா சரியான வாலு, ஆனா ரொம்ப நல்லவன் என்றவாறு தன் சேரில் அமர்ந்தான். ஹேய் என்ன பாக்குற, உட்கார், எனக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் வேலை இருக்கு, முடிச்சுட்டு வந்துடுறேன் என்றவன் தன் லேப்டாப்பை ஓபன் செய்து வேலை செய்ய ஆரம்பித்தான். இதுக்கு தான் என்னை இங்க கூட்டிட்டு வந்தீங்களா? நான் கிளாஸுக்காவது போயிருப்பேன். ஊர்மிளா குறைப்படவும், ஹேய் என் ஆபீஸ் தெரிஞ்சாதானே நான் என்ன பண்றேன்னு உங்க அப்பா கிட்ட தெளிவா சொல்ல முடியும். நானும் எங்க அம்மாவும் இங்க வந்து 6 மாசம்தான் ஆகுது. நான் பிறந்தது மட்டும்தான் இங்க, வளர்ந்தது எல்லாம் ரெஜிஸ்டர்ல. எங்க அம்மாவும் அப்பாவும் ஏதோ ஒரு காரணத்தால பிரிஞ்சுட்டாங்க. அம்மா அங்க உள்ள மேயோ ஹாஸ்பிட்டல்ல பெரிய டாக்டர். என்னை நல்லா வளர்த்து படிக்க வச்சாங்க. எனக்கு இன்ஜினியரிங் மேல விருப்பம் இருந்ததால நான் அது படிச்சேன். வேலைக்கு போகாம ஒரு கம்பெனி ஸ்டார்ட் பண்ணி அதை சக்சஸ்ஃபுல்லா நடத்திட்டு வரேன். அப்பதான் ஒரு நாள் வேணு அங்கிள் என்னை பார்த்தாங்க. அவங்க என்கிட்ட நீ தமிழ்நாடான்னு கேட்கவும் இல்லைன்னு சொன்னேன். அப்ப அவங்க அப்படியே என் ஃப்ரெண்டு ஜாட அப்படின்னு சொல்லிட்டு நகர்ந்தாங்க. அப்ப நான் தமிழ் பேசினதை பார்த்து என்னை பத்தி விசாரிச்சாங்க. எங்க அம்மா பேரை சொன்னதும் அம்மா கிட்ட போன்ல பேசிட்டு உடனே எங்க அம்மாவை பார்க்க வந்தாங்க. 2 பேரும் ஒரே காலேஜ்ல படிச்சவங்களாம். அப்போ வேணு அங்கிள் கிட்ட எங்க அப்பாவை தெரியுமான்னு கேட்டதுக்கு, அத நான் சொல்ல முடியாது, நீ இந்தியா வந்தா உங்க அம்மா அப்பா பத்தி தெரிஞ்சுக்கலாம்னு சொன்னதாலதான் நான் இந்தியா வந்தேன். கண்டிப்பா எங்க அம்மா வாழ்க்கையில என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுப்பேன். இப்ப இதையெல்லாம் ஏன் உன்கிட்ட சொல்றேன்னா, தேவையில்லாத கேள்விகளை உங்க அப்பா கேட்டு அம்மாவை தர்ம சங்கடப்படுத்திடக்கூடாது, அதுக்குதான். உன்கிட்ட நான் எதையும் மறைக்கல. இப்ப சொல்லு, என்ன கல்யாணம் பண்ணிக்க உனக்கு சம்மதமா என்றான். அவன் சொன்னதை கேட்டதும் வேணு டாக்டர் சொன்னது அவளுக்கு நினைவு வந்தது. அவளுக்கு ஏதோ புரிவது போல இருந்தாலும் சில விஷயங்கள் தெளிவாக இல்லை. அதனால் நம் ஏதாவது சொல்லி அது தப்பாய் போய்விடக் கூடாது என்று அமைதியாய் இருந்தாள். அவள் அமைதியை பார்த்து அவளை தப்பாய் நினைத்தவன், அம்மா சொன்னது கரெக்டா தான் இருக்கு. உனக்கு இந்தியால பொண்ணு கிடைக்கிறது கஷ்டம், இங்கேயே வளர்ந்து இந்திய பொண்ணா பாரு அப்படின்னு சொன்னாங்க என்றவன், ரொம்ப யோசிக்காதீங்க டாக்டர் மேம், உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா டிராப் பண்ணிடலாம் என்றான். வாங்க, உங்களை உங்க ஹாஸ்பிட்டலே டிராப் பண்ணிடுறேன் என்று சொன்னவனை கையை பிடித்து இழுத்து, டிராப் பண்றதிலே குறியா இருக்கிறது நீங்களா நானா? கொஞ்சம் கூட அடுத்தவங்க என்ன சொல்றாங்கன்னு யோசிக்க மாட்டீங்களா? நீங்கெல்லாம் எப்படிதான் இவ்வளவு பெரிய ஆபீஸ் எம்டின்னு உட்காந்துட்டு குப்பை கொட்டுறீங்களோ? சரியான. அவள் வார்த்தையை முடிக்கவில்லை. ஹே, என்ன ரொம்ப பேசிக்கிட்டு போற? என்னை பார்த்தா உனக்கு எப்படி இருக்கு என்று பாய்ந்தவனிடம் அலட்டி கொள்ளாமல், சரியான முந்திரி கொட்டை என்றாள். அதன் அர்த்தம் தெரியாததால் ஏதோ தன்னை பற்றி சொல்கிறாள் என்பதை மட்டும் புரிந்து கொண்ட கௌதம் தன் கையை அவள் கையில் இருந்து விடுவிக்காமலே இன்னொரு கையால் அவளை இழுத்து தன்மேல் மோத செய்தவன் அவளை சுற்றி கைகளை போட்டுக்கொண்டு, இப்ப நீ சொன்னதுக்கு மீனிங் என்ன சொல்லு, சொன்னாதான் விடுவேன் என்றான். மீனிங்கா? ஒரு முந்திரி கொட்டைங்கிறது ஒரு பழத்தோட கொட்டை, எல்லா பழத்திலையும் கொட்டை எப்படி இருக்கும் என்று அவனிடம் கேள்வி கேட்டாள். இன்சைடு இருக்கும் என்று பதில் சொன்னவனிடம், இந்த பழத்துல மட்டும் பாதி உள்ளேயும் பாதி வெளியேயும் நீட்டிக்கிட்டு இருக்கும், இப்ப புரியுதா அர்த்தம் என்று கேட்கவும், என்ன அவசரக்காரன்னு சொல்ற அப்படித்தானே என்று அவன் சொல்ல, அவள் ம் என்று தலையாட்ட அவனுக்கு மிக அருகில் நின்று கொண்டு அவள் தலையாட்டிய விதமும் அவள் கண்களும் உதடும் பேசிய அழகை பார்த்திருந்தவன், நீ சொன்னது 100% கரெக்ட் என்றவாறு அவள் உதடுகளை சிறை செய்தான் தன் உதடுகளால். முதன் முதலில் தன் மனம் கவர்ந்தவனின் இந்த செய்கையால் முதலில் திடுக்கிட்டாலும் அவனின் இதழ் கொடுத்த இன்பத்தால் தன் உடம்பில் பாய்ந்த உணர்ச்சிகளின் கணம் தாழாது அவன் மேலேயே தோய்ந்தவளை இறுக்கி அணைத்து மேலும் தன் செய்கையை அவளுடைய கன்னம் மூக்கு என்று அத்தனை இடங்களிலும் தன் முத்திரையை பதித்தவனுக்கு மனம் விரும்பும் பெண்ணிடம் முதல் முத்தம் என்பது இத்தனை சுகமும் நிம்மதியும் தருமா என்ற ஆச்சரியமும் எழுந்தது. அவன் வளர்ந்த நாட்டில் வளர்ந்த சூழ்நிலையில் முத்தம் என்பது எல்லாம் சர்வ சாதாரண ஒன்று. ஏன் ரோசியே அவனை எத்தனையோ தடவை முத்தமிட்டு இருக்கிறாள். ஆனால் அதில் அவன் மனமும் உடலும் ஈடுபடாததால் அவளிடம் இருந்து நைசாக கலண்டு கொள்வான். ஆனால் இப்போது ஊர்மிளாவை தொட்டவுடன் அவன் மனமும் உடலும் பாகாய் குழைந்து அவளை இப்போதே தனக்குரியவள் ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்ற வேட்கையும் விருப்பத்தையும் தனக்குள் விதைப்பதுதான் காதல் என்பதையும் தெளிவாய் புரிந்து கொண்டான். தன் விருப்பத்திற்கு இணங்கி தன் கட்டுக்குள் நின்றவளின் மனம் உணர்த்திய செய்தியில் அவன் மனமும் நிறைந்து போயிற்று. கடைசியாக அவள் கன்னத்தில் முத்தமிட்டு அவன் விலகிய போது, இப்ப நீ சொன்னது கரெக்டு தானான்னு ப்ரூஃப் பண்ணிட்டேனா நீ தான் சொல்லணும் என்று சொல்லி குறும்பாய் கண் சிமிட்டியவனை, எப்பா சரியான ஆளுதான் நீங்க என்று கூறி அவன் நெஞ்சில் சாய்ந்து கொண்டாள்.